பத்மபூஷன் விருது அண்ணனுக்கு கிடைக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அது ஏன் என்று தெரியவில்லை. எல்லோருக்கும் கொடுக்குறாங்க, பாடகர்கள் அப்புறம் தேவையில்லாதவங்களாம் கொடுக்குறாங்க. ஆனா எங்க அண்ணனுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஏன் லேட்டா கொடுக்குறீங்க? லேட்டா கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. கேப்டனுக்கு மிக விரைவில் பத்மபூஷன் விருது கொடுக்குமாறு தயவு செய்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, விருது அறிவிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா தாமதமாக தான் கேப்டன் சொன்னாங்க, அறிவிச்சாங்க. ஸோ அறிவிச்சு தான் அறிவிச்சிட்டாங்க. ஸோ கொடுக்கும் போதாச்சும் முதல் கட்டத்திலே கொடுத்துருக்கணும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்து, குறிப்பாக ரசிகர்கள் எல்லாம் வந்து எதிர்பார்த்தாங்க, இன்னைக்கே கொடுப்பாங்க, நேற்று கொடுப்பான்னு சொல்லிட்டு.
முதல்ல வந்து எங்க அண்ணன் பிள்ளைய கூப்பிட்டு கொடுத்துருக்கணும்.
பட் வந்து மத்திய சைடு வந்து அது மாதிரி கொடுக்கல அவருங்க. அது வந்து ரசிகர்களுக்கும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ஏமாற்றமா இருக்கு. இது வந்து தெரிஞ்சே புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களா என்னன்னு பாருங்க, பாருங்க.
அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. ஆனா சொன்னது வந்து அவங்க தான் சொன்னாங்க, நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது அவங்க தான். நாங்க வந்து யாருமே போய் எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்க கேட்கல. எங்க அண்ணனும் சரி, அண்ணியும் சரி, அண்ணன் பசங்களும் சரி போயிட்டு எங்களுக்கு வேணும்னு நாங்க யாருமே இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அவங்களா வந்து நாங்க விருது கொடுக்குறோம்னு அவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப ஏன் கொடுக்கலன்னா, இப்ப வந்து எங்க மகளிர் சொன்ன மாதிரி அவங்களா கூட கூட்டணி வைக்காததுனால கொடுக்காம இருக்கலாம். ஆனா எதுக்கு கொடுக்கல என்னன்னு எங்களுக்கு விவரம் தெரியல. ஆனா இது வரைக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, எல்லாருக்கும் கொடுக்குறீங்கல்ல, இப்ப எங்க அண்ணனுக்கு வந்து கொடுக்க வேண்டிய தகுதி இருக்கா இல்லையா? ஏன் நீங்க அந்த வார்த்தையை சொன்னீங்க? கொடுக்குறோன்னு சொல்லிட்டீங்க, ஆனா கொடுக்காததுக்கு காரணம் என்ன? இப்ப எங்க அண்ணனுக்கு வந்து இதுதான் வாங்கி நாங்க இது பண்ணணும்னு இல்லை, எல்லாருக்கும் வந்து கொடுக்குறோம்னு சொன்னது ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சது அவங்க தான். நாங்க வந்து கேப்டனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாங்கன்னு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் செஞ்சது அவர் போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க, இவ்வளவு செஞ்சிருக்காங்க அவ்வளவு செஞ்சிருக்காங்க. இப்போல்லாம் வந்து ஒரு ரூபாய் கொடுத்தா கூட போட்டோ புடிச்சு போடுறாங்க. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் செய்யல. ஏன்னா எல்லாருக்கும் வந்து செஞ்சது அவருக்கு வந்து பப்ளிக் பிடிக்காது. வந்து போட்டோ பிடிச்சு போடணும், இந்த இந்த மாரி செஞ்சேன் அந்த மாரி செஞ்சேன்னு அவருக்கு சொல்ல தெரியாது. அவர் வந்து சம்பாரிச்சு பிள்ளைங்களுக்கும் வைக்கல, யாருக்கும் வைக்கல. அவர் சம்பாரிச்சாரு, எல்லாரும் அழகா கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப வந்து ஜனம் இவ்வளவு செஞ்சாங்க அவ்வளவு செஞ்சாங்க. ஆனா மக்கள் வந்து முக்காவாசி தவற விட்டாங்க எங்க அண்ணனை. அதனால வந்து நாங்களுக்கு ரொம்ப வருத்தம். அதுவும் இல்லாம இப்ப வந்து என்னன்னா, எங்களுக்கு அவங்க தரேன்னு சொன்ன விருது இதுக்கப்புறமா தாமதிக்காம சீக்கிரமா கொடுத்தா நல்லா இருக்கும். இதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமா. நாங்க வந்து எங்க அண்ணன் வந்து எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. இதுதான் வேணும் அதுதான் வேணும்.
ஏன்னா அவருக்கு வந்து
நாங்க எல்லாருமே வந்து எங்க அண்ணன் வந்து சம்பாதித்தே ஊருக்கு வாரி அடிச்சாரு. அவர் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து யாருக்கிட்டயுமே நாங்க கேட்கல. அவங்களும் அறிவிச்சது வந்து இப்ப லேட் பண்றாங்க. ஏன் லேட் பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எங்க அண்ணன் என்ன பண்ணாரு? நீங்க தானே ஃபர்ஸ்ட் வாயை விட்டீங்க நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப ஏன் கொடுக்க மாட்டாங்க?
இல்ல, ஒருவேளை கூட்டணி வைக்கலன்னு சொல்றதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா என்னன்னு தெரியல. அது நீங்க தான் பார்த்து செய்யணும். எங்க கேப்டன் வந்து எவ்வளவோ செஞ்சிருக்காரு. எல்லாம் மக்களுக்கு நிலம் கொடுத்துருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல எவ்வளவோ செஞ்சிருக்காரு, என்னவோ பண்ணிருக்காரு. ஆனா அவருக்கு கொடுக்காம சும்மா இந்த பாடுறவங்களுக்கும் நடிக்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ப அப்பேற்பட்ட நடிகருக்கு பாடகருக்கும் கொடுக்கறதுக்கு என்ன ஒரு இது அவசியம்? எங்க கேப்டனுக்குலாம் முதல்ல கொடுத்துருக்கணும். முதல்ல கூப்பிட்டு எங்க அண்ணியாருக்கு அண்ணன் பசங்களுக்கு தானே கூப்பிட்டு கொடுத்துருக்கணும். அது கூப்பிட்டு கொடுக்காம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க உடனே தரலன்னா நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல, அவங்க சொல்ற மாதிரி தாமதமாவே பண்ணி கொடுத்தாலும் நீங்க அதை எடுத்துக்கிற ஒத்துப்பீங்க?
ரொம்ப தாமதம்னா எங்களுக்கு வேண்டாம்ப்பா.
தயவு செஞ்சு நீங்க வந்து ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு தரேன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம். எங்களுக்கு அப்படியாப்பட்ட பத்மபூஷன் விருதே தேவையில்லை.
கவர்மெண்ட்டுக்கு ரூல்ஸ் இருக்குல்ல, இந்த பீரியடுக்குள்ள கொடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. பட்
அதுதான் ஃபர்ஸ்ட் இப்ப கொடுத்தீங்கல்ல, அப்ப ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கலாம்ல. ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல அவருக்கு? அவருக்கு என்ன தகுதி இல்லையா என்ன? இல்ல, எல்லாம் இவர் தான் பண்ணியிருக்காரு எல்லாமே.
எங்க அண்ணன் தான் இல்ல, எங்க அண்ணி இருக்காங்கல்ல.
சும்மா நடிக்கிறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் கொடுத்துருக்கீங்க. ஏன் எங்க அண்ணனுக்கு கொடுத்தா என்ன உங்களுக்கு? அதான் நாங்க கேக்குறோம்.
தாமதிக்கப்பட்டது வந்து வேணும்னா தாமதிக்கப்பட்டிருக்காங்களா என்னன்னு?
இப்ப அதுதான் நாங்க தான் சொல்றோம்னா, கூட்டணி வராதனால அவங்க வேணும்ட்டு பண்றாங்களா இல்ல என்னன்னு எங்களுக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் எங்களை எங்க அண்ணியாரை கூப்பிட்டு விருது கொடுக்கணும். அது எடுத்துன்னு வந்து எங்க அண்ணன் காலடியில நாங்க வைக்கணும். அதுதான் எங்களோட ஆசை. அவங்க தான் மெயினா வந்து எங்க அண்ணியும் போயிட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கல. இது சொன்னது வந்து அவங்க தான், விருது கொடுக்குறோம்னு சொன்னது அவங்க. இப்ப ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு அதுக்கு காரணம்னாச்சும் சொல்லணும்ல. இப்ப மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது எங்க அண்ணனுக்கு ஏன் கொடுக்கல? எங்க அண்ணனுக்கு வாங்க வேண்டிய தகுதி இருக்கா இல்லையா? அப்புறம் நீங்க எதுக்கு அந்த வார்த்தையை சொன்னீங்க? குடுக்குறோன்னு சொல்லிட்டீங்க. அப்ப குடுக்குறேன்னா குடுக்கணுமா இல்லையா? எல்லாருக்கும் குடுக்குறீங்க, எங்க அண்ணனுக்கு லாஸ்ட்லன்னா அப்புறம் எதுக்கு எங்க அண்ணனுக்கு லாஸ்ட்ல குடுக்குறீங்க? எங்க அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கணும். எங்க அண்ணியை கூப்பிட்டு எங்க அண்ணன் பசங்களை கூப்பிட்டு விருது அழகா கொடுத்து எடுத்துன்னு வந்து எங்க அண்ணன் காலடியில் நாங்க வைக்கணும். அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. மகளிர் எல்லாரும் நாங்க என்ன கேக்குறோம்னா, எங்க அண்ணனுக்கு சொன்ன மாதிரி விருது நீங்க கொடுத்தாகணும். ஏன்னா நாங்களா கேட்கல, இதை வந்து நீங்க தான் சொன்னீங்க. நாங்க தரோம் விருதுன்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்க. ஏன்னா கேப்டன் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம் எல்லாம் சொன்னது அவங்க தான். இப்ப வந்துட்டு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நாங்களும் சரி வாங்கிட்டா நம்மளுக்கு எங்க மகளிருக்கு எல்லாருக்கும் தெரியாம இருக்காது. அது வந்துருச்சுனாமே எங்களுக்கு எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிரும், இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அண்ணன் காலில் வைக்கிறதுக்கு நாங்க எல்லாம் கும்பலா வருவோம். இப்ப இன்னைக்கு கூட எதுக்குன்னா, இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. அவர் வந்து பதவிக்கு ஆசைப்படுற ஆள் கிடையாது, ஒரு எதுக்குமே அவர் ஆசைப்படுறவர் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சதுனாலதான் தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப ஏன் தர மாட்டாங்க? ஆனா இதை நாங்க வந்து தர மாட்டாங்கன்னு இல்ல, இது இன்னொரு வாட்டி நாங்க காதுல கேள்விப்பட்டா இது நாங்க மகளிர் எல்லாம் சேர்ந்து வேற மாதிரி இது பண்ணுவோம்ப்பா.
ஒருவேளை அவங்களை பொறுத்தளவுக்கு அவங்க vijayakanth அவங்களுக்கு அவ்வளோ க்ளோஸாக இல்லை, அவ்வளோ முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றாங்க.
முக்கியத்துவம் இல்லைனாக்கா அவங்க வந்து இப்போ கூட்டணி வைக்கலன்னு நினைக்கிறாங்க.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லிருக்க கூடாது, அந்த வார்த்தையை சொல்லிருக்க கூடாது.
கூட்டணி வைக்கலன்னு நினைக்கிறாங்க.
இல்லை அறிவிச்சு இல்லை விருது அறிவிச்சு ஆர்டர்ல கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஆர்டர் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா கேப்டனுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் அறிவிச்சாங்க. அதுவும் என்ன நினைச்சு அறிவிச்சாங்க?
லாஸ்டா அறிவிச்சாங்கன்னா லாஸ்டாவே வச்சுக்க சொல்லுங்க அவங்களையே, எங்களுக்கு வேண்டாம். லாஸ்டா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நான் அன்னிக்காட்டியே போய் சொல்லுவேன் நான், வாங்காதீங்கன்ட்டு. லாஸ்டா கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க அண்ணின்னு.
எனக்கு ஃபர்ஸ்ட் இப்போ நான் இந்த இதுல கொடுக்கறது இருந்தா கொடுக்க சொல்லுங்க, இல்லைனாக்கா தேவையில்லை எங்களுக்கு. கோவம் தாங்க வருது. இதை நினைச்சா இப்ப கோவம் தான் வருது. வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இவங்களை என்ன பேச முடியும்? மத்திய அரசை போய் என்ன கண்டிக்க முடியும் சொல்லுங்க? அவங்களா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அதனால வந்து நாங்க ஒண்ணுமே இப்போ இது லாஸ்டா தந்தாங்கன்னா நாங்க வாங்க மாட்டோம், அவ்வளவுதான். இதுதான் ஒரு மேட்ரு.
ஏன்னா மொத்தம் 3 கட்டமா கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டமா கொடுத்தாங்க, இன்னும் 2 கட்டமா இருக்கு. ரெண்டாவது கட்டத்தை கொடுத்தா உங்களுக்கு ஓகேவா, இல்லை மூணாவது கட்டத்தை கொடுத்தா?
ரெண்டாவது கட்டத்தில் கொடுத்தா கூட மன்னிச்சிருவோம் நாங்க, ஓகேன்னு சொல்லிடுவோம்.
இந்த மூணாவது கட்டத்துல கொடுத்தாங்கன்னா ரொம்ப நாங்க எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு பிச்சை போட்ட மாதிரி ஆகுது.
எதுக்கு பிச்சையா போடுறாங்க எங்களுக்கு?
அண்ணா அவ்வளவு செஞ்சிருக்காரு, அவருக்கு பிச்சை போடணும் நீங்க ஒன்றும் அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? எங்க மக்களே எங்களுக்கு செஞ்சுப்பாங்க. நீங்க என்ன கொடுக்குறது பத்மபூஷன் விருது நாங்க கொடுத்துருவோம், புரியுதுங்களா?
மக்கள் மத்தியில் அவர் மிகப்பெரிய விருது இருக்கு, அது யாராலையும் வந்து அழிக்க முடியாது.
நிறைய ஆமா, அவர் மனசுல எல்லாருமே இதுவா இருக்காங்க.
இருந்தாலும் அரசாங்கத்தால
அதனால யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கொடுத்தாதான் மக்கள் மனசுல இருக்காருன்னு இல்ல, அவர் எப்பவுமே ஆல்ரெடி எல்லாம் மனசுலதான் இருக்காரு. ஜனங்க பாருங்க வந்து குவியிறாங்க, எந்த கோயிலுக்கு கூட போறதில்ல, இங்கதான் வராங்க.
ஒரு வேளை வந்து முக்கியமான நபர்கள் மட்டும் முதல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து ஒரு முக்கியமான நபர் நினைக்கிறாங்க.
முக்கியமான நபர் வந்து எங்க கேப்டன் மட்டும்தான். ஆனா அவங்க வந்து ஏன் எங்க கேப்டனை கொடுக்காம இது பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அப்படி எங்க கேப்டனை விட முக்கியமானவங்க யாரு? அது எங்க இந்த என்ன சொல்றது, அரசியல்ல இருக்கிறவங்க கூட சரி, எங்க கேப்டனை விட எல்லாருமே வேஸ்ட். எங்க கேப்டன் வந்து ஜனம் அதான் சொல்றேன்ல, தோக்க அடிச்சிட்டாங்க. அவரு நிக்க வச்சிருந்து அரசியல்ல வந்திருந்தாருன்னா அப்படியே தலைக்கீழ மாறி இருக்கும், தலைக்கீழ மாறி இருக்கும். எல்லாமே வந்து விலைவாசில இருந்து எங்க அண்ணி சொன்ன மாதிரி விலைவாசி எல்லாமே கரெக்டான ஒரு லெவல்ல கொண்டு வந்திருப்பாரு. அவரு அம்மாவே எகுத்து கேள்வி கேட்டவர் தான். என்னன்னு கேட்டாரு, எல்லாரும் பாலுக்கு கஷ்டப்படுறாங்க, நடுத்த எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டு வாடகை எல்லாமே ஏத்துறீங்க, ஏன் ஏத்துறீங்கன்னு கேட்டதான் குடிச்சிட்டு பேசுறாங்கன்ட்டு பட்டம் கட்டி விட்டாங்க அன்னைக்கு. எங்க அண்ணன் வந்து கோவப்படுவாரு, நாக்கா கடிச்சு பேசுவாரு, எல்லாமே அவர்கிட்ட உண்டு. ஆனா கண்ணு சிவந்திருக்கு உங்க அண்ணன் குடிக்காரன் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. எங்க அண்ணனுக்கு வந்து எப்பயுமே கண்ணு சிகப்பா இருக்கும். எங்க அண்ணன் கண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் எங்களுக்கு பிடிச்சது. ஆனா இது வந்து விருது எங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சாகணும்.
இல்லை, இப்போ என்னன்னா ரசிகர்கள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி தாமதம் கொடுத்து உங்களுக்கு கொடுக்காம இருக்கலாமே, அப்படிப்பட்ட இதுதான் எங்களுக்கு தேவையே இல்லை.
அது தேவையில்லைதான். ஆனா இப்ப வந்து இதுக்கு மேலேயே தாமதிச்சு கொடுக்காம லேட்டா கொடுத்தாங்கன்னா இது எங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பா நாங்க எல்லாருமே சொல்லுவோம் எங்களுக்கு தேவையில்லை. அது இப்ப வந்து கொடுத்து ஏதோ கொடுத்துட்டீங்க, தெரியாத கொடுத்தீங்களா தெரிஞ்சு கொடுத்தீங்களான்னு தெரியாது, அதுக்கு எங்க அண்ணன் மன்னிச்சுட்டாரு. ஆனா இப்போதைக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திரும்பவும் கூப்பிட்டு எங்க அண்ணி கையால அதை வாங்கிட்டு வந்து நாங்க இங்க வைக்கணும். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி நாங்க இங்கதான் வந்திருக்கோம்.
ஆமா,
வேற எங்கேயுமே இன்ன வரைக்கும் காலையில இருந்து கூட நாங்க கோயிலுக்கு போனது கிடையாது.
எப்பயுமே வேற கோயிலுக்கு போவோம், இது பண்ணுவோம். இங்கதான் வந்து சாமி கும்பிடணும்னு வந்திருக்கோம். அப்ப
ஏன்னா எங்க அண்ணன் உருவத்தால் தான் எங்க அண்ணியே நாங்க பாக்குறோம். அதனால எங்க அண்ணியை கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம்ல, அதுதான் நாங்க கேக்குற கேள்வி. எங்க அண்ணியை கூப்பிட்டு ஏன் கொடுக்கல?
ஒருவேளை இந்த தேர்தல் டைம் அப்படிங்கனால உங்களுக்கு கொஞ்சம் தாமதம் கொடுத்துருக்காங்க, அதனால.
தேர்தலுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையே. நீங்க அப்ப கொடுக்காம இருந்திருக்கலாம்ல, யாருக்குமே கொடுக்காம.
தேர்தல் ஒரு பக்கம் போயிட்டு அப்ப தேர்தல் ஒரு பக்கம் போகுதுன்னா பாடுறவங்களுக்கு நடிக்கிறவங்களுக்கு எதுக்கு கொடுத்தாங்க? அதுவும் நிப்பாட்டி வச்சிருக்கலாம்ல, அதை அடுத்த வாட்டி கொடுத்துருக்கலாம்ல. ஃபர்ஸ்ட் அது அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப்ல கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுத்தாங்க? அப்ப முதல்ல இவருக்கு கொடுத்துருக்கணும்ல, தப்பு இல்ல? மிகப்பெரிய தப்பு பண்றாங்க, சரி கிடையாது, அவ்வளவுதான். என்ன காரணமோ நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கவுங்க வந்து அரசியல் நல்லா தான் நடத்துறாங்க. ஆனா அரசியல் பயங்கரமா நடத்துறாங்க ஒவ்வொருத்தரும்.
அரசியல நினைச்சாலுமே கோவம் தான் வருது.
ஆமா, கோவம் தான் வருது அரசியல் நினைச்சா.
அரசியலா?
இவங்க கூட கூட்டணி வச்சா அவங்க கத்துறாங்க, அவங்க கூட கூட்டணி வச்சா இவங்க கத்துறாங்க. தனித்து நின்னாலும் அதுக்கு ஒரு பொறாமையா இருக்கு. இப்ப இந்த பக்கம் இப்படி பண்றாங்கன்னா இந்த பக்கம் கூட்டணி வச்சிருக்கோம்னா அந்த பக்கம் அப்படி பண்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல விஷயம்.
அரசியல் மற்றதுக்கு பண்ணலாம், ஒரு விருது கொடுக்கறத கூட அரசியல் பண்ணா.
இதுலதான் அரசியல் பண்ண முடியும், பண்றாங்க. இதுல பண்ணாதான் அவங்க மக்களுக்கு தெரியுன்ற மாதிரி பண்றாங்க.
சரி,
மக்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணிருக்காரு அவரு, என்னென்ன செஞ்சிருக்காருன்னு மக்களுக்கு தெரியும். இவங்க சொல்லி ஒண்ணும் கேள்விப்பட வேணாம், எல்லாம் தெரியும் அவங்க மக்களுக்கு. தெரியாமையா வராங்க டெய்லி.
ஸோ இந்த ஒரு செய்தி வந்து உங்களுக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கா இல்லை கோபம் இருக்கா?
கோவம் தான் வருது, அதிர்ச்சி வரல, கோவம் வருது. முதல்ல எங்க அண்ணனுக்கு கொடுத்துருக்கணும், கோவம் தான் வருது பயங்கரமா.
நீங்க எதிர்பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் நேற்று கொடுத்துருவான்னு எதிர்பார்த்தீங்களா நீங்க? கொடுப்பாங்க
நாங்க யாருக்கு எங்க அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு கொடுப்பாங்க,
இல்லைங்க, சத்தியமா நாங்க எதிர்பார்க்கல.
இல்ல, கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
நாங்க அதை தான் எதிர்பார்த்தோம்.
நீங்க
மக்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இதை யூடியூப்ல பார்த்து இதை பார்த்து தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோமே கண்டி. இப்ப வந்து எங்களுக்கு அந்த கோவம் ஏன் வந்ததுன்னா, இப்ப எங்க அண்ணியை கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம்ல, எங்க அண்ணியை கூப்பிட்டு ஏன் கொடுக்கல?
அதான்.
ஏன்னா எங்க அண்ணன் தான் இல்ல, எங்க அண்ணன் ரூபத்துல எங்க அண்ணன் பசங்க இருக்காங்க, எங்க அண்ணி இருக்காங்க. அவங்கள வந்து எங்க அண்ணனை தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நாங்க எங்க அண்ணியாரை கூப்பிட்டு தான் கொடுப்பாங்கன்னு நாங்க ஆசைப்பட்டோம். ஆனா இப்ப வந்து கடைசியில ஃபர்ஸ்ட் யாருக்கோ கொடுத்துட்டாங்கன்னு சொன்னோடனே பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அண்ணிக்கிட்ட கேட்கலாம், எங்க பகுதி அண்ணிக்கிட்டலாம் கேட்கலாம்னு நாங்க ஆசைப்பட்டோம். ஆனா சரி இது வந்து என்னன்னு தெரியாம நம்ம கேட்க கூடாதுன்றதுனால நாங்க கேட்கல. ஆனா இப்ப வந்து என்னன்னா, இப்ப இன்னும் 2 இது இருக்கு, யாருக்கு தருவாங்கன்னு தெரியல அப்படின்னா மூணாவது இதுன்னா எங்களுக்கு தேவையே கிடையாது. இதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டாவது சரி பரவாயில்ல, ஏதோ தெரிஞ்சு கொடுத்தாங்களா தெரியாம கொடுத்தாங்களான்னு தெரியல. ரெண்டாவது இதுனாச்சு எங்க அண்ணியை கூப்பிட்டு கண்டிப்பா கொடுத்தாகணும்.